உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
விழுப்புரம்ல கிருஷ்ணாபுரம் சொல்லி ஒரு கோவில் இருக்கு, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய முருகர் கோவில்ட்டு. லொக்கேஷன் கேட்போன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் ஹாய் கால் மீன் போடுன்னு சொல்லி போட்டா எட்டு முப்பத்தொன்னுக்கு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. ஐயா நீங்கள் வந்து முருகர் கோவிலுக்கு இன்னைக்கு வருவீங்கன்னு சொல்லி எனக்கு உத்தரவு வந்துச்சு, வரீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இது எப்படி சாத்தியம்? அமெரிக்காவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் வந்து அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பண்ண போறாங்க உலகத்தரத்துல, அருணகிரிநாதர், வள்ளலார், பாம்பன் சுவாமிகள்.
ம்.
அப்போ இன்னும் உலக மக்களுக்கு எப்படி தெரிய வருது பாருங்க. அந்த முருகர் யுகத்தோட நீட்சி பாருங்க, எவ்வளவு தூரம் போயிருக்கு பாருங்க.
முதல்ல கடம்ப மலர் மாலை, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கடம்ப மலர் மாலைன்னா இப்ப ட்ரெண்ட் ஆகுறது கிடையாது, பல யுகங்களாவே இருக்கு. அன்னைக்கு அருணகிரிநாதர் காலத்துல வந்து முருகனுக்கு ரொம்ப பிடித்த பூ வந்து கடம்ப மலர் மாலை.
ம். ம்.
ஒரு மலரை பத்தி மட்டும்தான் அவர் எழுதியிருக்காரு, அந்த மலர் தான் கடம்ப மலர்.
தெய்வ குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சஷ்டி கிருத்திகை அப்போ நீங்க நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது எதேச்சி அமையறதா இல்ல உங்களுக்கு வந்த உத்தரவா?
அதான் இந்த பெண் சக்தி தான் நம்மளுக்கு வந்து இந்த பெண் சக்தி தான் ஏதோ ஒரு மூலியமா முருகரே அனுப்புறாரு எல்லாரையுமே. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, இந்த அரசியல்வாதிங்க பர்த்டேக்கெல்லாம் வந்து அன்னதானம் போடுறாங்களே, நீங்க உங்க முருகரோட பிறந்த நாளைக்கு அன்னதானம் போட மாட்டீங்களான்னு கேட்டோன்னே எனக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு மனதில் ஒரு கேள்வி. இப்போ கேபிஒய் பாலான்ட்டு ஒரு தம்பி பண்றாருல, அவரை வந்து விமர்சனம் பண்றாங்க.
ம். ஆமா.
சரி, அவன் விளம்பரத்துக்கே பண்ணாலும் தர்மம் பண்றான்லங்க. ஏங்க நீங்க பத்து வீட்டில் ஒருத்தன் திருடி தர்மம் பண்ணாலும் புண்ணியங்க, திருடினதுக்கு உண்டான பாவம் அவனுக்கு வந்துட போதுங்க.
ம்.
நீ அரசியலுக்காக பண்றியா, சுய விளம்பரத்துக்காக பண்றியா, எதுக்காக அது பண்றியா? ஒரு நாலு பேர் நல்லா இருக்கான்ல அவனால. கே மதுரை பா முத்துன்னு ஒரு நடிகர், அவர் ஒரு கார் வாங்கிட்டாருன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு.
ஆமா.
நூறு பேர்கிட்ட அவர் திட்டி வச்சிருக்காங்க பொறாமையில, என்ன ஓவரா ஆட்டம் போடுறியா, ஓவரா சீனை போடுறியா, ஏன்னா ஒரு கார் தாண்டா வாங்கினாரு. ஏன்கானா மக்களுக்கு பிறரோட வளர்ச்சி ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லை.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இது ஐயன் முருகனுடைய வாக்கு. எங்கும் முருகன், எதிலும் முருகன், எல்லாவற்றிலும் முருகன். முருகன் யுகம் ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். எல்லா முருகன் கோவிலையும் கட்டுக்கடங்காத கூட்டங்கள். எல்லாரும் முருகா முருகா முருகான்னு சொல்லும்போது நமக்கே ஒரு பரவச நிலை தான் ஏற்படுது. முருகனை பத்தி நமக்காக எல்லா விஷயத்தையும் சொல்லி முருகனுடைய அருள்கள், முருகனுடைய லீலைகள், முருகன் யுகத்தோட துவக்கத்தை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்க வந்திருக்கிறாரு முருகன் பக்தர் ஜெயம் S K கோபி அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம். எல்லா புகழும் முருகனுக்கு.
எல்லா புகழும் முருகனுக்கு.
ஒரே டைம்ல சொல்றேன், நன்றி, சிறப்பு.
ஆமா சார், இந்த விழுப்புரம் கிருஷ்ணாபுரம் கோயில் அதிசயம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, என்ன விஷயம்?
இப்போ நான் உங்களுக்கு சுவாமிமலை அதிசயத்தை சொன்னால இந்த ஆதிக்கம் அதே மாதிரி தான் இதுவும்.
ஆமா.
ஏன்னா கும்பகோணத்துலேருந்து நம்ம கிளம்பி நான் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறேங்க, இந்த கிரகங்கள் தான் நம்மளை இயக்குதுன்றது வந்து உண்மைங்க.
இந்த கிரகங்கள் தான் உங்களோட விதி கர்மா பொறுத்து கிரகங்கள் தான் இயக்குது. நம்மளுக்கு நல்ல கர்மா இருந்தால் அது மிக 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 நல்ல வகையில் நம்மளை இயக்கிட்டு இருக்கு.
ம்.
நேரம் மோசமாக இருந்தால் ஒருவேளை நம்மளுக்கு புண்ணிய கர்மா அதிகமாக இருந்து முருக பக்தி அதிகமாக இருந்து முருக சக்தி உங்க கூட இருந்ததுன்னா அந்த கிரகங்களும் உங்களுக்கு கெட்டதாக இருந்தாலும் நன்மை செய்யுது. அப்படிதான் கும்பகோணத்துலேருந்து சுவாமி மலை முடிச்சுட்டு ஆதி கும்பேஸ்வரர் பார்த்துட்டு திருவெண்காடு போகணும்னு சொல்லி பிளான், புதன் ஸ்தலம். ஏன்னா அங்கேருந்து ஒரு அழைப்பு வருது, அங்கே இருக்கிற ஒருத்தர் நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்கன்றாரு. நான் தியானத்தில் உத்தரவு கேட்குறேன், ஓகே போகணுன்ட்டு வருது. பொதுவாகவே நான் அந்த ஓரை பார்ப்பேன், எல்லாமே இந்த ஓரை சார்ந்தான் நடக்குது.
ம்.
ராஜாக்கள் இப்போ நம்ம நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்குறோம்ல, அப்போ மன்னர்கள் காலத்துல இந்த ஓரை தான் பார்ப்பாங்க. போருக்கு போகிறதுக்கு முன்னாடியும் சரி, மறுபடியும் ம மகுடம் சூட்டும் போதும் சரி, எந்த விஷயம் சரி ஓரை பார்த்து செய்வாங்க. செவ்வாய் ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை அப்படின்றப்போ நான் அன்னைக்கு இருந்த டென்ஷன்ல வந்து ஓரையெல்லாம் பார்க்கல. சரி ஓகே நம்ம வந்து இறைவனை பார்க்கணும் போகணும் அப்படின்னு சொல்லி போகும்போது கரெக்டாக திருவெண்காடு புதன் ஸ்தலம் போது எனக்கு புதன் தரிசனம் நடக்குது. நான் கரெக்டாக அந்த புதன் ஓரையில தான் உள்ளே கோவிலே இருந்திருக்கேன். வெளியில வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒருத்தர் சொன்னார், புதன் ஓரையில் நீங்கள் போய் அப்போ இந்த கிரகம் எப்படி நம்மளை கூட்டு போய் சேர்த்துருக்கு பாருங்க.
ம். கண்டிப்பா.
ஸோ அதுக்குண்டான நேரத்தில் அந்த கோயிலுக்குள்ளே நம்ம போக முடியுது, நம்ம விதியும் அப்போ தான் விடுது.
ம்.
அப்படி இருக்கும்போது தான் அங்கேருந்து கும்பகோணம்லேருந்து திருச்சிக்கு வந்துட்டேன். திருச்சிக்கு வந்துட்டு என்னோட கரணம் சார்ந்த ஒரு கோவில் ஒன்று கட்டுறதுக்காக ஒரு இடத்த பார்க்க போகிறேன். பார்த்துட்டு திருச்சியிலேருந்து கிளம்புறேன். கிளம்பும்போது விழுப்புரம் நூற்றி முப்பது கிலோமீட்டர் ஒரு போர்டு பார்க்குறேன்.
ம்.
அந்த போர்டை பார்த்துட்டு எனக்கு என்னென்னா, விழுப்புரம்ல கிருஷ்ணாபுரம்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய முருகர் கோயில்ட்டு. அங்கே இருக்கிற குருக்கள் கடந்த ரெண்டு மாசமா எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பார், நீங்கள் கோயிலுக்கு வரணும் கோயிலுக்கு வரணும்னு கேட்டே இருப்பார். ஏன்னா இந்த மாதிரி நான் கிட்டத்தட்ட பல பேர் கூப்பிட்றாங்க. பல பேர் இந்த கோயிலுக்கு வாங்க, அந்த கோயிலுக்கு வாங்க, ஓதிமலைக்கு வாங்க, தோரணமலைக்கு வாங்கன்றப்ப நான் ஒரே ஒருத்தர் சொன்னேன், முருகர் உத்தரவு கொடுத்தா நான் வரேன். ஏன்னா எல்லா இடத்துக்கும் நம்ம போக முடியாது இல்லை. அப்போ முருகரே அந்த இடத்துல உணர்த்துறாரு, இந்த கோயிலுக்கு போகணும்.
ம்.
இப்போ அதே மாதிரி தான் சுவாமி மலைக்கு அப்புறம் எங்கே கோயிலுக்கு போகணும்னு சொல்லி முருகர் தியானத்தில் கேட்கும்போது சிவன் மலைன்னு வருது. சிவன் மலை வந்துருச்சுன்னு சொல்லி நினச்சிட்டே இருக்கும்போது அன்னைக்கு மதியானமே ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவர் பேரும் சுப்பிரமணி. ஐயா எனக்கு சிவன் மலையிலேருந்து பேசுகிறீங்க, நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வரணும்னு சொல்லி எனக்கு கனவுல முருகர் சொன்னாருங்க, வரீங்களான்னு கேட்குறாரு.
ஓகே. ம்.
அவர் ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் அடுத்த கோவில் சிவன் மலைன்னு நான் போட்டேன் என்னோட முகநூலில்.
ம்.
அங்கே தான் அந்த உத்தரவு பெட்டின்னு ஒன்று இருக்குது.
ஆமா. ஆ.
ஸோ எப்படி இறைவன் கனெக்ட் பண்ணுறாரு பாருங்க. அப்போ இவர்கிட்ட நான் சொல்லிட்டே இருப்பேன், ஐயா என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எப்போ முருகர் உத்தரவு கொடுக்குறாரோ அப்போ வருவேன், இது சம்மந்தமாக எனக்கு நீங்கள் இதுக்கப்புறம் வாய்ஸ் நோட் போடாதீங்கன்னே சொல்லியிருக்கேன், கண்டிச்சே சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் எப்பயுமே வரீங்களா வரலன்னு கேட்போம்.
ம்.
எனக்கு என்னன்னா அவர் மனசுல என்ன நினைப்பாரோ, என்னடா ஒரு முருகர் கோயிலுக்கு ஒரு முருகர் பக்தரை கூப்பிடுறோம், அவர் வரமாட்டேன்னு நினைச்சிட போறாருன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் என்னை கம்பல் பண்ணாதீங்க, எனக்கு முருகர் உத்தரவு கொடுத்தா நான் கண்டிப்பாக வரேங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
<laughs> ம்.
அப்புறம் அவரும் கேட்கறதே கிடையாது, விட்டுட்டாரு. அப்புறம் எதனா ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புவார், ஜென்ரலாக பேசிட்டே இருப்போம், அவ்வளோதான். விழுப்புரம் நூற்றி முப்பது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இவர் ஞாபகம் வருது. கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த கோயிலுக்கு போன்னு சொல்லி ஒரு உத்தரவு வருது. சரி ஓகே போக போகிறோம், வரும்போது இந்த வழியாக போயிட்டு போயிடலான்னு சொல்லி அவருக்கு வாட்ஸ்அப்பில் எடுத்து லொக்கேஷன் கேட்போன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் ஹாய் கால் மீன் போடுன்னு சொல்லி போட்டால் டைப் பண்ணி உள்ளே போனால் அவர் எட்டு முப்பத்தொன்னுக்கு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு.
ம்.
ஐயா நீங்கள் வந்து முருகர் கோவிலுக்கு இன்னைக்கு வருவீங்கன்னு சொல்லி எனக்கு உத்தரவு வந்துச்சு, வரீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இது எப்படி சாத்தியம்?
ம். உண்மையிலே. ஆமா.
நான் எந்த இடத்துக்கு போகணும்னு எனக்கு உத்தரவு வருதோ, எனக்கு வந்து இந்த இந்த விஷயம் வரப்போ வந்து ஒம்பது ஒம்போதே கால் இருக்கும்.
ம். ம்.
பட் ஆனால் அவர் வந்து எனக்கு வந்து எட்டு முப்பத்தொன்னுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார்.
இதெல்லாம் முருக பக்தர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒரு
சத்தியமான உண்மை, முருக பக்தருக்கு தான் இந்த மாதிரி நடக்கும். ஸோ அவர் வந்து எட்டு முப்பத்தொன்னுக்கு நான் டைமும் பார்க்குறேன்னா ஆச்சரியமா இருக்கு, எனக்கு நீங்கள் வருவீங்கன்னு முருகர் உத்தரவு கொடுத்தாரு, வரீங்களா நீங்கள்? அப்புறம் தான் லொக்கேஷன் அனுப்பிச்சார் எனக்கு. இங்கே பாருங்க, நீங்கள் என்று நீங்கள் நீங்கள் வருவீர்கள் என்று முருகர் உத்தரவு கொடுத்தார், வருவீர்களான்னு கேட்டிருக்காரு.
ம்.
ஸோ இப்போ அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போனோன்னா அங்கேயும் மிகப்பெரிய சக்தி இருக்குது. அங்கே தியானம் பண்ணிட்டு அங்கே சில விஷயங்கள்லாம் வந்து உணர்ந்தேன். ஸோ வந்து இப்படி தான் நம்மளை முருக பக்தி இயக்குது. அதுதான் அந்த விழுப்புரம் கிருஷ்ணாபுரம் கோவிலோட அதிசயம்.
முருகனே உங்களை கையை பிடிச்சி எல்லா தலத்துக்கும் கூட்டு போறாரு போல.
எல்லாருமே கூட்டு போறாரு, நம்ம உணராம இருக்கோம், நம்ம கை யார் பிடிச்சிருக்கான்னு தெரியாம இருக்கோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ நீங்க அருணகிரிநாதர் போன பதிவுல பேசியிருந்தோம். அருணகிரிநாதரை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க கிட்ட சொல்லியிருக்கீங்க. ஆனா நிறைய முருக பக்தர்கள் சம்பந்தமா தேட ஆரம்பிச்சிருக்காங்க.
உண்மை உண்மை.
ஆமா, அது சம்பந்தமா உங்ககிட்ட பேசியிருக்காங்களா?
என்னன்னா ஆ நிறைய பேருங்க. அது எந்த லெவலுக்கு போயிடுச்சுன்னா, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் வந்து தமிழால் அவர் தமிழ் பற்று சார்ந்த அவரும் பெரிய முருக பக்தர், பெரிய நிறுவனமாக. ஏன்னா அவர் நாங்கள் அறிவிக்காமல் நீங்கள் எதுலையுமே சொல்லிடாதீங்கன்னு சொன்னதுனால சுருக்கமாக சொல்கிறேன். அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பண்ண போகிறாங்க உலகத்தரத்தில்.
ம்.
அருணகிரிநாதர், வள்ளலார், பாம்பன் சுவாமிகள், இந்த மூணு பேரோட டாக்குமெண்ட்ரி பண்ணுறாங்க, உலகத்தரத்தில் பண்ணுறாங்க. அப்போது இன்னும் உலக மக்களுக்கு எப்படி தெரிய வருது பாருங்க. அந்த முருகர் யுகத்தோட நீட்சி பாருங்க, எவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்க. ஒரு பெரிய சேனல் அவங்க.
ஓகே. ஆ.
நீங்கள் யூஎஸ்ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இந்த மூணு பேரையும் பற்றி டாக்குமெண்ட்ரி பண்ணுறான்றப்போ அது எவ்வளோ மக்களுக்கு போய் சேரும். நீங்கள் அது இங்கிலீஷ் டைட்டிலோட போடுறப்போ அது ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம அருணகிரிநாதரை போய் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த முள்ளன்ற பகுதி போனதுக்கப்புறம் இப்போ போன பௌர்ணமிக்கெல்லாம் மிகப்பெரிய அளவு கூட்டம் வந்திருக்கு.
ம்.
ஸோ நீங்கள் அருணகிரிநாதர், நான் என்ன சொல்கிறேங்க, முருகன் வந்து அருணகிரிநாதர் கிட்ட சில விஷயங்களை சொல்லியே சொல்ல சொல்லியிருக்காரு. அதுக்கு தேர்ந்தெடுக்கப்படுறது அருணகிரிநாதர். மிகப்பெரிய அவர் முருகர், முருகர் புள்ளதான் அவர். ஸோ அவர் இன்னும் அதிகமாக தேடுவாங்க.
ம்.
இப்போ அருணகிரிநாதரோட ஆனி மாதம் வரப்போ அவரோட நட்சத்திரம் வருது.
ஓகே.
கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு நேர்காணலை சொல்லுவேன். அப்போ வழிபடுங்க, இன்னும் பெரிய அம்சமாக இருக்கும், ரொம்ப சிறப்பு அம்சமாக இருக்கும்.
சார், இந்த கடம்ப மலர் மாலை அப்படின்ற விஷயம் பத்தி போட்டிருந்தீங்க ஒரு பதிவு. அது இப்ப நிறைய ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு போல. முதல்ல கடம்ப மலர் மாலை அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கடம்ப மலர் மாலைன்னா இப்போ ட்ரெண்டாக வருது கிடையாது, பல யுகங்களாகவே இருக்குது.
<laughs> ம்.
அன்றைக்கி அருணகிரிநாதர் காலத்தில் வந்து முருகனுக்கு ரொம்ப பிடித்த பூ வந்து கடம்ப மலர் மாலை.
ஓகே. ம்.
கடம்ப மலர் தான் ரொம்ப பிடிச்சது. அது எந்த அளவுக்கு பிடிங்கன்னா, அருணகிரிநாதர் எழுதின எல்லா பாடல்கள்லையுமே ஒரு முருகர் ரொம்ப உயர்த்தி பாடியிருப்பார். அந்த முருகர் திருச்செங்கோட்டு வேலை வேற.
ம்.
ஒரு மலரை பற்றி மட்டும்தான் அவர் எழுதியிருக்கார். அந்த மலர் தான் கடம்ப மலர். செந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மகில் வாகனனை சாந்தனை போது மறவாத தாளின்னு ஒரு பாடல் இருக்கு. அதுலேயும் இந்த கடம்ப மலர் பற்றி பாடியிருப்பாரு. எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே.
ம்.
அதுல கடம்ப மலர் கூடிய தோல்ல இருக்கிற முருகர் வந்து என்னை காப்பாற்றுவாருன்ற அந்த அர்த்தம். அந்த கடம்ப மலர் என்னன்னா பழனியில தான் விளையுது.
ஓகே. ஆ.
வேறு எங்கேயுமே கிடையாது. சுவாமி மலை இது பழனி மலை யாசகத்துக்கு போனப்போ எனக்கு இந்த கடம்ப மலர் மாலை ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்த ஒரு விஷயம். இது எங்கே விளையுதுன்னு தெரியாது. இந்த பா இந்த ம கடம்ப மலரை பற்றி ஏன் அதிகமாக பாடியிருக்காருன்னு பார்த்தாலும் தெரியாது.
ம்.
நக்கீரர் பாடியிருக்காரு, நிறைய பேர் கடம்ப மலரை பற்றி பாடியிருக்கின்றப்போ ஒரு தம்பி வந்து ஒரு கவரில் வந்து அண்ணா இந்தாங்கண்ணா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. நான் இது வில்லுவம் முதல்ல நினச்சிட்டேன், இதானே கடம்ப மலர்ன்னாரு. கடம்ப மலர் இது எங்கப்பா உனக்கு கிடச்சிதுன்னா, அண்ணா இங்கே தானே பழனியில் தானே விளையுதுன்றப்போ அது பூ ஹிஸ்ட்ரியை சொல்கிறாரு. எனக்கு பெரிய ஆச்சரியம். அப்போது என் மனசுல தோணு, இந்த பூவை நம்ம வச்சுக்கிட்டது அளவுக்கு எடுத்துகிட்டு போய் முருகனுக்கு கொடுத்தானா நான் அதில் ஒரு ஒரு ரெண்டு பூவை மட்டும் எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு இந்த இந்த பூவை எடுத்துகிட்டு போய் திருவாவினன்குடி முருகருக்கு போய் கொடுங்கன்ற.
ம். ம்.
அந்த பையன் வந்து ரொம்ப எமோஷன் ஆகிறார். அண்ணா இந்த இந்த மலரை பறிக்கும் போதே எனக்கு என்ன வந்துச்சுன்னா, திருவாவினன்குடி முருகர் தான் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்கு பறித்தேன். ஆனால் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்களே, உங்களை பார்த்துட்டு நான் யாசகத்துக்கு எதனா உதவி பண்ணிட்டு போகணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்தோடனே எனக்கு அந்த எண்ணம் மாறி உங்களுக்கு இதை கொடுக்கணுன்ட்டு வந்துருச்சு அப்படின்னாரு. அப்போ அந்த மலர் யாருக்காக பறிக்கப்படுது அங்கே போகிறது நானும் அவரும் ஒன்றாக்கி வச்சிருக்கோம். அப்படிதான் கடம்ப மலர்.
ம்.
அப்போ அதில் அருண் பாலாஜின்னு ஒருத்தர் வந்து அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அவரோட முருக பக்தி பாருங்க எவ்வளோ உயர்ந்தவர். இந்த மலர் மாலை கேள்விப்பட்டோடனே அவர் எங்கெங்கேயோ ஒரு கான்டாக்டை பிடிச்சி பழனியில் ஒருத்தர் அந்த ஆக்சுவலாக இந்த மலர் வந்து பத்து நாளைக்கோ இருபது நாளைக்கு மட்டும்தான் பூக்கும் மாசத்துல, இந்த மாதம் மட்டும்.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் மழை அந்த ஒரு பூவும் பூக்காது, அந்த செடியும் வந்து யாரும் போக முடியாது.
ம்.
அப்போ இவர் எங்கேயோ பிடிச்சி எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணுறாரு, ஐயா வடபழனி முருகருக்கு ஒரு கடம்ப மலர் மாலை ரெடி பண்ணிட்டேன்றாரு. என்னங்க சொல்றீங்க, அந்த அந்த கொஞ்சம் பூ கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம், எப்படிங்க பிடிச்சின்னு?
ம்.
இல்லைங்க நம்ம நண்பர் பழனியில் இருந்தார், நான் அவர்கிட்ட சொல்லி ரெடி பண்ணிட்டேன் வருதுன்னு மாலை எனக்கு ஃபோட்டோ அனுப்புறது பெரிய ஷாக்கு, இப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த மாலையை முருகருக்கு சாத்தி அந்த அந்த மாலைக்கு உண்டான தொகையை வந்து நான் கேட்டேன், நான் கொடுக்குறேன்னா அவர் ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் அவர் கனவுல போய் முருகர் கேட்டாரா என்னன்னே தெரில. அவர் பெரிய அதிசயம் என்னன்னா, சிறுவாபுரி, ஆண்டார்குப்பம், திருப்பூர் கந்தசாமி இந்த மூணு முருகருக்கும் மாலை முருகர் கேட்டிருக்காருன்றாரு.
ம்.
எனக்கு எங்க அந்த மாலையே பெரிய தொகையாச்சு, இதுக்கு நான் வந்து உங்களுக்கு இப்போ பணம் தரேன் அப்படின்னா, ஐயா அதில் வேணாங்க. ஏன்னா அவர் நான் சந்திச்சது ஒரு பெரிய அதிசயம் தான், மிகப்பெரிய மகான். நான் அவங்க மனைவி கிட்ட சொல்லுவேன், ஒரு பெரிய மகானா வரக்கூடிய ஆளுங்க, ஏன்னா இவரோட புண்ணியம் தான் அவங்க குடும்பத்தை காப்பாற்ற போகுது.
ஓகே. ஓகே.
அப்போ இது எப்படிங்க சாத்தியம்?
ஆ.
அப்போ எந்த அளவுக்கு பக்தி பாருங்க. இப்போ நான் வந்து செய்யறதுக்கே நிறைய பேர் வந்து பொறாமப்படுவாங்க. இவர் என்ன முருகருக்கு ரொம்ப கொண்ட செய்கிறாரு, நீங்கள் மு ஒரு சில கமெண்ட்லாம் பார்ப்பேன், ரொம்ப முருகனை நீங்கள் அழகு பார்க்குறீங்கலாம் சொல்லுவாங்க.
ம்.
என்ன தப்பு? நம்மளை அழகு பார்க்குற தெய்வத்தை நம்ம திரும்ப பார்க்குறது தப்பு இல்லையே, இன்னும் எவ்வளோ வேணாலும் செய்யலாமே.
கண்டிப்பா.
இப்போ ராஜாலங்கார ட்ரெஸ் ஒரு வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்த ராஜாலங்கார ட்ரெஸ் முருகனுக்கு சொல்லியிருக்கேன்.
ம்.
நான் சொன்னது என்னன்னா, இது வரைக்கும் யாருமே பண்ணாத அளவுக்கு ரொம்ப நேர்த்தியாக பண்ணுங்க, அதுக்கு என்ன நீங்கள் காசு கேட்டாலும் நான் கொடுத்துட்றேன். பச்சை கலர் ஃபேண்ட்டு, பச்சை சாரி பச்சை கலர் ஷர்ட்டு, கீழே வந்து எல்லோ கலர் மாம்பழ கலரில் கீழே ஃபேண்ட்டும், த அந்த தொப்பி வந்து, ஏன்னா அவர் தான் பழனிக்கு தைக்கிறவர், இந்த கலர் சொல்லியே நான் சொன்னேன்.
ம்.
ஏன்னா இதில் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸு வேணும்னு முருகர் ஒரு எனக்கு கனவுல வந்து உணர்த்திருக்காரு. அதை நான் சொன்னோன்னே அவர் நேற்று எனக்கு ரெடி ஆயிடுச்சு, நான் அனுப்புகிறேங்க அப்படின்னு.
ஓகே.
அப்போ கடம்ப மலர் மாலை ஒரு சாத்திரம் எனக்கு எங்க மூணு கடம்ப மலர்னா பெரிய பொருளாதாரம் வருன்றப்ப இல்லை இல்லைங்க ஏன் நான் முருகர் கேட்டாருன்ட்டு சிறுவாபுரிலையும் சாத்திட்டாரு, ஆண்டார் குப்பத்துலையும் சாத்திட்டாரு.
எனக்கு ஒரு மாலை வேணுமேன்னு நான் நினைக்கிறேன் மனசில். பட் ஆனால் அவர் தானே சாத்திருக்காருன்றப்ப அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா திருப்பூர் கந்தசாமி முருகர் கோயிலில் இருக்கிற மாலை வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி முருகர் உத்தரவு வந்திருக்குன்றாரு.
ம்.
எனக்கு பெரிய ஆச்சரியம்.
ம்.
எடுத்து வந்து கொடுத்தாரு. அந்த மாலை ஒரு பத்து நாள் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அவ்வளோ வாசனை அந்த மாலை.
கடம் முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச பூ இது.
முருகனுக்கு மிக உகந்த பூ, பிடிச்ச பூ எல்லாமே.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் தான் செண்பக பூ.
கண்டிப்பா. ஆ.
ஸோ அந்த அந்த மாலை வந்து எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர்
இப்ப நிறைய பேர் செவ்வரளி பூ போடுறாங்க முருகனுக்கு, அதுதான் ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்றாங்க.
அது செவ்வாயின்றதுனால நீங்கள் செவ்வாய் செவப்பு அப்படி கனெக்ட் பண்ணிப்பாங்க.
ஓகே. ஆ.
ஸோ அதில் எல்லாமே அதான். நீங்கள் வந்து பைரவருக்கு இப்போ செவ்வரளி பூ தான், முருகருக்கு செவ்வரளி பூ தான், வராகிக்கு செவ்வரளி பூ, நீங்கள் அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
<laughs> ஆமா. ம்.
அதெல்லாம் ஜோதிட ரீதியாக சொன்னது. அப்போ இந்த கடம்ப மலர் மாலை எல்லாருமே தேட ஆரம்பிச்சாங்க. கடைசியில் பழனியில் இந்த மாலை செஞ்சு கொடுக்குறீங்களா கையெழுத்து கும்பிட்டு, இல்லைங்க எல்லா மலரும் பூத்து முடிஞ்சிருச்சு அவ்வளோதான், இதுக்கப்புறம் இதோட அடுத்த வருஷம் தான் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ நான் அடுத்த வருஷத்துக்கு முன்னாடியே புக் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ, அட்வான்ஸ் புக்கிங்ல தான் பண்ணணுமா?
ஆ அந்த மலரே அப்படி தான் பூக்குமா. நீங்கள் என்றைக்குமே வாழ்க்கையில் நல்லது வந்து கொஞ்சம் தாங்க கிடைக்கும்.
ஓகே ஓகே. ஆ.
அமிர்தமே கொஞ்சம் தான் உங்களுக்கு கிடைக்கும், நல்லதும் கொஞ்சம் தான் கிடைக்கும்.
ஆமா.
நல்லதே வந்து உங்களுக்கு நீங்கள் ஆயிரம் நண்பர்களை கடந்து வந்தால் தான் ஒரு நல்ல நண்பன் கிடைப்பார்.
ம்.
ஆயிரம் மனிதர்களை தாண்டி வந்தால் தான் ஒரு நல்லவனை பார்க்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் நல்ல விஷயம் எல்லாமே பத்து நாள் தான் பூக்குதுன்னா பார்த்துங்க. நீங்கள் வருஷத்தில் ஒரு நாள் பூக்குறதா தான் குறிஞ்சி பூ இப்போ நம்ம மதிக்கிறோம்.
ம்.
டெய்லியும் பூ பூத்தா குறிஞ்சி பூ மதிப்போமா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி தான். ஸோ அதான் அந்த கடம்ப மலர் மாலை பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய தத்துவமும் ரகசியமும் அதிசயமாக தான்.
சார், இந்த நார்மலாகவே இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சஷ்டி கிருத்திகை அப்போ நீங்கள் நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது எதேச்சி அமையறதா இல்லை உங்களுக்கு வந்த உத்தரவா சார்?
இல்லை, ஆரம்ப கட்டத்தில் வந்து நம்ம அவங்களுக்கு இயற்கையாக சாப்பாடு கொடுக்கணும், ஒரு வேளை கொடுக்கணும், அப்புறம் ஒரு நாள் கொடுக்கணும், அதுக்கப்புறம் வாரம் ஃபுல்லாக கொடுக்கணும், எல்லாம் திட்டமிட்டோம். இதில் முருகப்பெருமானோட அற்புதம் என்னென்னா, நல்ல வேளை வந்து அவர் தெய்வ குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு மட்டும் என்னை நிப்பாட்டினார்.
ம்.
ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா அவங்க ஒரு குறைந்த சதவீதம் தான். அந்த குறைந்த சதவீதத்துக்கு யார் உதவியும் இல்லாமல் நானே என்னோடய சொந்த பணத்தை போட்டு செய்கிற அளவுக்கு எனக்கு இறைவன் முருகப்பெருமான் அந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னா அவரே அதுக்குண்டான ஆளையும் அனுப்புகிறார். நான் வந்து ப சொல்லுவேன், இப்போ இமயமலைக்கு இப்போ யதார்த்தமாக போகிறோம், அங்கே ஒரு மூணு தெய்வ குழந்தைங்களை பார்க்குறோம். அதில் ஒரு தம்பி வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. என்னடா இந்த பையன் இவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறாரு, எது கேட்டாலும் எடுத்து வந்து தராரு, அப்படியே நம்ம பக்கத்து நிற்கிறாருன்னு பார்த்தா அவங்க கூப்பிட்டு பேர் என்னன்னு கேட்டால் அப்போ தான் ஒரு சைகையில் பேசுகிறா. அப்படி என்னடா சைக்கிளில் பேசும்போது அவருக்கு வந்து பிறவிலேயே காது கேட்காதவர், வாய் பேச முடியாதவர்.
ம்.
இங்கே ஹெல்ப் பண்ண சக்தி பாருங்கள், நம்மளுக்கு பிரபஞ்சம் எங்கே கொண்டு வந்து ஒருத்தர் அன்பாக பார்த்துக்க வச்சிருக்கு பாருங்க.
கண்டிப்பா. ஆ.
இதுதான் புண்ணியத்தோட. இப்போ நீங்கள் ஒரு பதிவில் சொல்லியிருந்தீங்களா, தர்மம் வேறு புண்ணியம் வேறு.
ம்.
தர்மம்ன்றது வந்து நம்ம செய்யறது, புண்ணியன்றது நம்ம சேர்த்துக்கிறது. குறைஞ்ச அளவுக்கு அடுத்த பிறப்பு மனித பிறப்பாக ஒரு புண்ணியத்தை சேர்த்துக்கணும்.
ம்.
இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் காணொலி பார்த்தா சூப்பராக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். நான் இன்றைக்கி கண்டுபிடிச்ச விஷயம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்கார். புண்ணியம் ஒரு மனிதன் எப்படி காப்பாற்றும்? வண்டியில் போயிட்டே இருக்கேன், திடீர்னு பூனை வருது, திடீர்னு நாய் வருது, ஜர்க்காகிறேன். அந்த ஜர்க்கான உடனே நீ நிற்கிற, அந்த நின்னதில் உன்னை ஒரு அஞ்சு நிமிஷம் வாழ்க்கை வந்து ஒரு செகண்ட் ஓல்டாகி திரும்ப போகுது. நீ ஒருவேளை அந்த நாயோ பூனையோ வரலன்னா நீ போய் அங்கே விபத்துக்குள்ளே இருப்ப. அப்படி தான் நம்ம புண்ணியம் காப்பாற்றுது.
ம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்றப்போ முதல்ல நாலு நட்சத்திரம்லாம் பார்க்காம கொடுத்தது தான். அப்போ ஒரு அம்மா வைகாசி விசாகத்துக்கு அப்போது என்கிட்ட வந்து கோவிலில் வந்து சொல்கிறாங்க, அதான் இந்த பெண் சக்தி தான் நம்மளுக்கு வந்து இந்த பெண் சக்தி தான் ஏதோ ஒரு மூலியமாக முருகரே அனுப்புறாரு எல்லாரையுமே. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த அரசியல்வாதிங்க பர்த்டேக்கெலாம் வந்து அன்னதானம் போடுறாங்களே, நீங்கள் உங்கள் முருகரோட பிறந்த நாளைக்கு அன்னதானம் போட மாட்டீங்களான்னு கேட்டோன்னே எனக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு மனதில் ஒரு கேள்வி, ஆமாம் இல்லை கரெக்டுன்னு சொல்லி.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ இப்போ நேற்று சஷ்டிக்கு வந்து உணவு கொடுத்தோம். எல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு மட்டும்தான். இப்போ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற அவங்கள தேடி தேடி போய் ஹெல்ப் பண்ணுறது காரணம் முருகர் உத்தரவு தான்.
கண்டிப்பா.
ஸோ நீங்கள் வாய் பேச முடியாதவங்க, காது கேட்காதவங்க, கண் பார்வையற்றோருங்களுக்கு செய்யறது சம் செய்யறதுக்கு வந்து ஈடு இணை வந்து என்னென்னா இறைவனுக்கே நீங்கள் செய்கிற மாதிரி.
ம்.
அது இன்னும் ரொம்ப இன்னும் ரொம்ப டீப்பாக சொல்ல போனோன்னா அது நான் அன்றைக்கி சொன்னது தான்.
உண்மையிலே பெரிய புண்ணியம் சார் இது. ம்.
அந்த ரகசியம் ரகசியமாக இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக.
ஸோ அப்படி தான் உதவ ஆரம்பித்தோம். அதில் இயற்கையாகவே வந்து இப்போ நான் அவங்கள அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி இன்றைக்கி ஃபுட்டு நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவங்களே கேட்டுருவாங்க, நாளைக்கு என்ன சார் முருகர் நாளான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்துருச்சு இப்போது.
இப்போ நிறைய ஸ்பான்சரும் வர ஆரம்பிச்சிருக்கோம்ல உங்களுக்கு.
ஸ்பான்சர்லாம் கிடையாதுங்க, யார்ட்டையும் நான் ஃபஸ்ட்டு கேட்க மாட்டாங்க. முருகராக ஆளாக அனுப்புறாருங்க, என் கனவுல வந்துச்சுன்றாங்க.
ம்.
நீங்கள் வந்து இப்போ கண் தெரியாத ஒரு நூறு வயதான பெண்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போகிறோம். அவங்க என்கிட்ட ட்ரெஸ் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா புடவை, ஜாக்கெட்டு, பாவாடையோட கேட்குறாங்க. அவங்க தயங்கி தயங்கி கேட்டாங்க, அம்மா இதேம்மா தயங்கி தயங்கி கேட்குறீங்கம்மா, நான் பண்ணிடுறேன்னு சொல்லி சொல்லிட்டு என்னோடய வேலை பளுல மறந்துட்டேன். அமெரிக்காவில் இருக்கிற ஒரு முருக பக்தர், அவங்க மருதமலை அடிவாரத்துலேருந்து யூஎஸ்ல போய் செட்டில் ஆகிட்டாங்களாம்.
ம்.
அந்த அம்மா கனவுல வந்து, ஐயா நீங்கள் வந்து ஒரு அம்மாவுக்கு ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நான் புடவை வேணா எடுத்து தரேன்னு. நான் ஆமாம் ஐயோ புடவை கேட்டாங்களேன்னு சொல்லி அப்புறம் நான் போய் எடுத்தேன். எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு தைக்கிறதுக்கு அவங்க வந்து ரொம்ப சிரமம்.
ம்.
எல்லாமே கண் பார்வையற்றவங்க, பிறவிலிருந்தே பார்வை இல்லாதவங்க, எல்லாம் வயதானவர்கள். அப்போ நான் என்ன பண்ணேன், சரி நீங்கள் தைக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி எனக்கு இப்போ அந்த படுற வசதி இருக்குல்ல, பட் ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, அதுவும் ஒரு அம்மா ஆனந்தின்னு ஒருத்தவங்க சொன்னது தான், நீங்கள் எல்லாமே தர்மம் வாங்கி தான் செய்யணும். ஒரே ஆள் புண்ணியத்தை நம்ம சேர்த்துக்கிறதும் பெரிய பாவம்.
ஓகே. ஆ.
யாருக்கும் விடாமல் ஐயோ நானே சேர்த்துக்கிறதுக்கும் உங்களுக்கு பலன் கிடைக்காது.
ம். ம்.
அப்போ இந்த அம்மாவோட ஹிஸ்ட்ரி கேட்டு என்கிட்ட நிறைய இப்போ இந்த காணொலி பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த கேள்வியை வந்து நான் என்கிட்ட ஒருத்தவங்க உதவுறேன்னு ஃபோன் பண்ணாலே நான் வந்து உதவினா உடனேனா சரிங்க பண்ணுங்கன்னு சொல்ல, நான் அவங்க அவங்க நான் கேட்பேன் ரெண்டு கேள்வி, இது இருந்தால் மட்டும்தான் உதவியே வாங்குவேன்.
ம்.
ஏன்னா அந்த கிரக அமைப்போட தொடர்புகிறவங்களை மட்டும்தான் ஹெல்ப் பண்ண முடியுது. எத்தனையோ பேருக்கு அந்த மாதிரி சார் எப்படி சார் தெரிஞ்சுன்னா, ஆமாம் ஆமாம் இப்படிப்பட்டவங்களால தான் உதவ முடியுது அப்படின்னு சொல்லி அப்படி தான் வந்து உதவுறாங்க. அப்போ அந்த அம்மா புடவை நான் எப்படி ஞாபகப்படுத்துறாரு பாருங்க முருகர், ஞாபகப்படுத்தணும்னு அதுக்கப்புறம் போய் எடுத்தேன். அந்த மாதிரி தான் ஒரு பெரிய நடிகை வந்து பெரிய முருக பக்தர், அவங்கள நான் மறந்துட்டேன். அவங்க நான் அவங்க என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. பட் அவங்க மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சீனியரான ஒரு நடிகர், அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாதுங்க, நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக மறந்துட்டேன்.
ம்.
செவ்வாய்க்கிழமை தியானத்தில் வந்து இந்த அம்மா ஞாபகம் வருது. உடனே நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். அவங்க அவங்க சொல்கிறாங்க எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னு தெரியும் அப்படின்னாங்க.
ம்.
ஸோ அதுதான். ஸோ நீங்கள் தர்மம் வேறு, புண்ணியம் வேறு. புண்ணியம் வந்து நம்ம சேர்த்துக்கிறது, தர்மம் நம்ம கொடுக்கறது. அதில் இவங்களுக்கு பண்ணுறது மிகப்பெரிய புண்ணியம்.
சில பேர் விளம்பரத்துக்காக தானம் தர்மம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
பண் தப்பே கிடையாது, பண்ணட்டும். இப்போ கேபிஒய் பாலான்ட்டு ஒரு தம்பி பண்ணுறாருல, அவரை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க.
ம். ஆமா.
ஒன்றும் இல்லைங்க, மதுரை முத்துன்ட்டு ஒரு நடிகர் இருக்கார்ல, கிடையாது.
இல்ல நார்மலா சொல்லுவாங்கல்ல, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
நீங்கள் அதை பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு எண்ணம் வருதா? சரி, அவன் விளம்பரத்துக்கே பண்ணாலும் தர்மம் பண்ணுறான்லங்க. ஏங்க நீங்கள் பத்து வீட்டில் ஒருத்தன் திருடி தர்மம் பண்ணாலும் புண்ணியங்க.
ம்.
திருடினதுக்கு உண்டான பாவம் அவனுக்கு வந்துட போதுங்க, அவ்வளோதாங்க. கே மதுரை பா முத்துன்ட்டு ஒரு நடிகர், அவர் ஒரு கார் வாங்கிட்டாருன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு.
ஆமா. ம்.
நான் போய் கமெண்டில் போய் பார்க்குறேன், கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்கிட்ட அவர் திட்டி வச்சுருக்காங்க பொறாமையில். என்ன ஓவராக ஆட்டம் போடுறியா, ஓவராக சீனை போடுறியா, ஏன்னா ஒரு கார் தாண்டா வாங்கினாரு. ஏன்கானா மக்களுக்கு பிறரோட வளர்ச்சியை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லை.
இல்ல. ஆமா.
உங்கள் முன்னாடி சிரித்து பேசுகிறவங்க எல்லாருமே உங்கள் வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுவாங்க நீங்கள் நினச்சிடக்கூடாது. பின்னாடி இப்போ இவனுக்கு மட்டும் நம்ம கிடைக்குதே, எனக்கெல்லாம் ஒரு சில பேர்லாம் ஐயா என்னங்க உங்களுக்கு மட்டும்தான் முருகர் கொடுப்பாரு, எங்கெல்லாம் கொடுக்க மாட்டாருனாலே ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பேசுகிறமான்ட்டு அதுக்கப்புறம் அவங்க நம்பர் பிளாக் பண்ணுறேன். அந்த எண்ணம் இருக்கிறவங்க என்கிட்ட இல்லை, முருகனே நேரில் வந்தாலும் அவங்களுக்கு மாறாது.
ம்.
ஏன்னா அவங்க அந்த எண்ணத்து அந்த எண்ணத்துல எப்போ வெளிப்படுறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு நல்லது நடக்கும். நான் தான் சொல்றேன், எதிரி நல்லா இருந்தால் கூட நல்லா இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இந்த இயற்கை உங்களுக்கு கொடுக்கும்.
கண்டிப்பா.
அதுலேயும் இந்த கேபிஐ பாலா வந்து திட்டுறான் பாதி பேர், நீ அரசியலுக்காக பண்ணுறியா, சுய விளம்பரத்துக்காக பண்ணுறியா, எதுக்காக பண்ணுறியா?
பண்ணுவாங்க. ம்.
ஒரு நாலு பேர் நல்லா இருக்கான்ல அவனால, ஒரு பத்து பேர் நல்லா இருக்கான்ல, அதுவே எவ்வளோ பெரிய புண்ணியம்.
ஆமா. ம்.
உன்னால தர்மம் பண்ணுற அளவுக்கு முடியல. பணம் இருந்தாலும் மனம் இருக்காதுங்க. எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேங்க.
ஆமா.
மனசு வரணும். அவன் எப்படியா பண்ணுறான், ஆனால் தர்மம்னு ஒன்று பண்ணுறான், ஒரு பத்து பேர் நல்லா இருக்கான்றப்போ அதை பாரா பாராட்டி புகழ்றமோ இல்லையோ, ஆனால் கேவலப்படுத்தக்கூடாது, உதாசீனப்படுத்தக்கூடாது. இப்போ நான் காணொலி பண்ணுறது காரணம் முருகர் உணர்த்துறாரு, முருகர் சக்தி எவ்வளோ பெருசாக வேலையை சேர்ந்ததுக்காக நான் உணர்த்துறேன். ஜேஎஸ்கே பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாருன்னா கிடையாது. அப்படி நினச்சா நினச்சிருப்போம். ஏன்னா நீங்கள் உங்களை பாராட்டுறதுக்கு ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா திட்டுறதுக்கு ஆயிரம் பேர் ரெடியாக இருக்கான்.
ம்.
இன்றைக்கி ஒருத்தர் உங்களுக்கு மாலை போடுறாரு ஒரு கையிலனா இன்னொரு கையில் கல் வச்சிருப்பாரு. இன்றைக்கி உங்களை புகழ்றவங்க நாளைக்கு திட்டுறதுக்கு திட்டுவாங்க. அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். இந்த மனநிலை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு பண்ணி ஓரளவுக்கு புண்ணியம் சேர்த்துக்க முடியும், ஞானத்தை பெற முடியும்.
கண்டிப்பா.